ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் செல்வச் செழிப்பு அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க. வீட்டில் பண வரவு அதிகரிக்க என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஆறு மணிலேருந்து ஆறே காலுக்குள்ளேயும், மதியானம் ஒரு மணிலேருந்து ஒன்றே காலுக்குள்ளேயும், அல்லது இரவு எட்டு மணிலேருந்து எட்டே காலுக்குள்ளேயும் கடையில் கல் உப்பு வாங்கி வரணும். இப்படி வார வாரம் சிறிதளவு கல் உப்பு வாங்கி வர செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். கல் உப்பு தான் மகாலட்சுமியின் அம்சமாகும். கருப்பு துணி பக்கம் காகம் வருவதில்லை. வெள்ளை துணி மற்றும் நீல வெளிச்சத்திற்கு கொசுக்கள் வருவதில்லை. தூய ஆடைகள் பக்கம் கொசு அண்டுவதில்லை. எந்த வீட்டில் நுழைஞ்ச உடனே துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதோ, நறுமணம் கமழுகிறதோ, அங்கே செல்வச் செழிப்பு அதிகரித்து கொண்டே செல்லும். எந்த வீட்டில் அழுக்கு துணிகள் வீடெல்லாம் இறைந்து கிடக்காமல் இருக்கின்றதோ, வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் தண்ணீரால் அலசி விடப்படுகிறதோ, பொருட்கள் எல்லாம் சுத்தமாக அடுக்கி வைக்கப்பட்டு இருக்குமோ, அங்கெல்லாம் செல்வம் குவியும். எங்கெல்லாம் நெகட்டிவான வார்த்தைகள் பேசப்படாமல் இருக்குமோ, எங்கெல்லாம் விட்டு கொடுத்தலும் இனிய வார்த்தைகளும் பேசப்படுமோ, அங்கெல்லாம் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். நீங்கள் வாடகை வீடாக இருக்கட்டும் அல்லது சொந்த வீடாக இருக்கட்டும், நீங்கள் குடியேறும்போது அந்த வீட்டுக்குள் முதலில் கொண்டு செல்ல வேண்டியது மகாலட்சுமியின் அம்சமாகிய கல் உப்பு, அம்மனின் அம்சமாகிய மஞ்சள் பொடி அல்லது மஞ்சள் கிழங்கு, ஒரு நிறைகுடம் தண்ணீர், உங்களின் குல தெய்வத்தின் படம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் படம், இவைகளை நீங்கள் மறக்காமல் கொண்டு செல்லணும். இதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா அதை கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. பாய், see you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.